என்ன சின்ன பண்ண நீங்க நாட்டு வைத்தியரா மாட்டு வைத்தியரா தெருவன் மாட்டுதான் வாத்து கண்டு போட்டு இருக்கீங்க வண்டி பார்த்து பேசு இரவு சொத்து பத்து சும்மா வர்றேன் விரிஞ்சிருவேன் அது போட்டு சின்ன பண்ண நீங்க என்ன விஷயமா வந்தீங்க ஒண்ணுமில்ல வல்லாத லேகியம் தரேன் நீங்க வாங்கிட்டு போலாமா வந்தேன் வசத்தனையே அரைச்சு வச்சிருக்கேன் உங்களுக்கு இல்லாத லேகியமா வாங்கிட்டு போங்க வச்சாண்ணே வைச்சா என்னடா அம்னாட கீழ உணவு தரேன் வீக ஒன்னு அவன் ஒண்ணு போட தெரில கூட்ட ஒருத்த எ அரை மூலிமா சொல்லிட்டு இருப்பான் ஏன்னு பெருமழிய என்ன